நம்ம அடுத்த கட்டது ஸ்டெப்புக்கு கொஞ்சம் இது பண்ணிட்டு இருக்கனால அப்படியே ஹோல்டிங் போட்டு வச்சாச்சு. இது இப்படி என்னன்னா, நம்ம சமூகத்துக்காக முன்னேற்ற பாதைக்கு செல்லணும் நம்ம. அதுதான் நம்மளோட தலைப்பே. அதான் நம்ம சமுதாயம் ஒற்றுமை ஒற்றுமையாக செயல்பட வேண்டும்னு நம்ம சமுதாயத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்கும் அதான் ஆசையாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒற்றுமையாக இருந்தால் நல்லாயிருக்கும். என்னன்னா, தமிழ்நாடு முழுசும் அந்த ஒரு சங்கத்துக்கு கீழே செயல்படுற மாதிரி ஒரு சங்கத்தை நாம் தான் உருவாக்கி வழி நடத்தணும். அதை மாதிரி நம்ம வழி நடத்துறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எப்படின்னா, நம்ம சங்கத்துக்கு, நம்ம சமுதாயத்திற்கு ஒரு சங்கம், அது கொஞ்சம் நம்ம கேள்வி கேட்கறதுக்கு நம்மளுக்கு ஓகே தான். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணுற அளவுக்கு தயாராக யாரும் முன் வரலையே. எல்லாரும் சங்கம் கட்சியும் ஏரியா வாரியாக பதிவு பண்ணி வச்சது ஒரு பிரோஜனமும் இல்லை. ஒற்றுமையாக ஒரு சங்கத்துக்கு கீழே செயல்படுதான்னு பார்த்தா கேள்விக்குறி தான் அது. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு கூட்டத்தை சேர்த்து நம்ம தயார் நிலைக்கு வந்திருந்தாதாங்க நல்லாயிருக்கும். எல்லா ஏரியாலையும் இப்போ இருக்குது ம மண்டபம், கோயில், நம்ம சமுதாயத்துக்குன்னு உட்பட்ட கோயில்லாம் இருக்குல்ல, அதை பராமரிக்கவே நம்மளால முடியல, செய்யற முடியல. நம்ம தொழில் தொழில் ரீதியாக கொஞ்சம் பின்தங்கி போயிட்டு இருக்கனால எந்த பாதைக்குமே போக முடியாமல் உட்காந்துருக்கோம். தொழிலும் செய்யாமல் வேலையும் கொஞ்சம் இது குறைஞ்ச பாடு குறைஞ்சனால ஏதோ நம்ம செய்கிறோமா அப்படின்னு பார்த்தா கேள்விக்குறி தான். முடிஞ்ச அளவுக்கு நம்ம செய்யணும். நம் தொழில் வளர்ச்சி அடைய நம்ம பொருளாதாரம் நம்ம சமுதாயத்திற்கும் நம்ம இந்திய தமிழ்நாட்டில் பொருளாதார பொருளாதாரம் வந்து கொஞ்சம் முன் இது பண்ணோம். நம்ம ஒற்றுமையாக நம்ம செயல்படணும். நம்மளுக்குள்ள ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கிக்கணும். சமுதாய ரீதியாக என்னென்ன பண்ணுமோ நம்ம கண்டிப்பாக செய்யும். சமூகம் என்ன செஞ்சதுன்னு யாரும் கேட்கக்கூடாது. அது நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, சமூகம் நம்மளுக்கு என்ன செஞ்சது அப்படின்னு கேட்குறது கே சும்மா நான் இல்லைங்க. அது முடிஞ்ச அளவுக்கு சமுதாயம் என்ன செஞ்சது, vishwakarma அப்படின்னு சொன்னால் இந்தியா முழுசும் பேர் ஒழிக்குமா ஒழிக்காதா? அந்த அளவுக்கு பேர் இருக்குது, பெருமைகள் இருக்குது. அந்த பெருமைகளை நாம் ஏன் பின்பற்றாமல் வேற ஏதாவது விஷயத்த செஞ்சுக்கிட்டு வேஸ்ட்டாக இது பண்ணுறது நியாயம் இல்லை தான் உண்மையாலும். அது எப்படின்னா, நான் எனக்கு நான் சொல்கிற அளவுக்கு எனக்கு வயசு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பண்ணுறோம்ல அந்த விஷயத்த பின்பற்றுறதுக்கு நம்ம உண்டான விஷயத்த நம்ம செய்யறது நல்லது. ஏன்னா நான் ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு மாதிரி தொழில் ரீதியாக ஒவ்வொரு தொழில் அதிகமாக இருக்கும், ஒரு சில தொழில் கம்மியாக இருக்கும். ஒரு சில பகுதியில் நம்ம நகை தொழில் இருக்குது, ஒரு சில பகுதியில் ம மர வேலைகள் இருக்குது, நகை தொழில் இருக்குது, எல்லா தொழிலுமே இருக்குது. ஒரு சில சைடு சிற்ப வேலைகள்லாம் இருக்குது, ஒரு சில சைடு பாத்திர வேலைகள்லாம் இருக்குது. எல்லா மாவட்டத்துலேயும் கலந்து ஒரு சில வேலைகள்லாம் இருக்குங்களா. ஐந்து தொழிலுமே நம்ம எல்லா மாவட்டத்துலேயும் கலந்து இருக்குது, இல்லைன்னு சொல்லலை.
முடிஞ்ச அளவுக்கு தொழில் வந்து குறைஞ்சிருச்சு. அதை கொஞ்சம் மேம்படுத்துறதுக்கு நம்ம ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டால் கண்டிப்பாக வேலை தேய தானாக தேடி கூடி வரும். அது எல்லாமே தப்பு நம்ம மேலே தான். அது தெரியுங்களா யாருக்கும்? எல்லா மிஸ்டேக்கும் நம்மளால தான் நடக்குது. இப்போ என்னன்னா, நம்ம வர சந்ததிகளுக்கு வந்து தொழில் படிச்சுட்டோ போனால் ஓகே, தொழில் செய்யாமல் வேறு வேறு தொழில் பண்ணிகிட்டு இருப்போம், அது ஒரு பிரச்சனை. இன்னொன்று, நல்ல நிலைமைக்கு படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டா, நம்ம சமுதாயத்தில் படித்து வேலைக்கு போயிட்டாங்க, ஒரு பதவி உயர்ந்து ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னா அது ஒரு பெருமை தான், இல்லைன்னு சொல்ல. ஒரு கேள்வி கேட்குற இடத்துக்கு போயிடுவோம், நல்ல நிலைமைக்கு போயிடுறோம்ல. இதில் வந்து நம்ம சமுதாயத்திற்கு கேட்கறதுக்கு உண்டான விஷயங்களே இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம் சமுதாயத்திற்கு மெயின் கல்வி, நெக்ஸ்ட்டு தான் தொழில் ரீதியாக வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, முக்கிய குறிக்கோள் என்னென்னா, நம்ம சமுதாயத்தில் இருக்கிற நம் குழந்தைகளை வந்து படித்து நல்ல நிலைமைக்கு போகணும் தான் எல்லாத்தோட ஆசையாக தான் இருக்கும். பெற்றோர்களாக பெற்றோர்களுக்கு அதான் ஆசையாக வச்சுருப்பீங்க. இன்னொன்று, நம்ம சமுதாய ரீதியாக நல்ல நிலைமைக்கு படிச்சுட்டு ஒரு டாக்டரோ கலெக்டரோ ஒரு ப கேள்வி கேட்குற இடத்துக்கு ஒரு பதவி, நல்ல ஒரு உயர்ந்த பதவிக்கு போயிட்டுனா அதுவும் நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பெருமை தானே. அது இருக்காங்க உண்மையாக நம்ம சமுதாயத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இதில் படித்து டெவலப் ஆகி வந்தவங்களுக்கு இந்த நேரத்தில் அது வாழ்த்துக்கள். நிறைய பேர் இருக்காங்களே, அது வெளியில் தெரியாது. முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்து செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை நம்ம வந்து உருவாக்கணும். நம்ம சமுதாயத்திற்குன்னு ஒரு ஒரு இடத்த தேர்வு செஞ்சு அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று நம்ம சமுதாய ரீதியாக ஒரு கூட்டத்தை வந்து நம்ம சங்கத்து சார்பாக நடத்தணும். அது சங்கம் வந்து எப்படின்னா, ரொம்ப பழமையான சங்கங்கள்லாம் இருக்குது. அந்த சங்கத்துக்கு கீழே பார்த்தா நம்பர்கள்லாம் நான் உறுப்பினர்கள்லாம் கம்மி தான். முடிஞ்ச அளவுக்கு தேர்வு பண்ணி சுற்றுப்பயணம்லாம் போய் கொஞ்சம் ஒன்று சேர்த்து வச்சுருந்தவங்களாம் இப்போ மிஸ் பண்ணின மாதிரி யாரும் சங்கத்தில் இல்லை. ஒவ்வொரு மாவட்டமாக நான் இப்போ சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டத்தில் இருக்க அதுவும் எத்தனை சங்கம் இருக்குன்னு தெரியல. உள்ள தனித்தனியாக பிரித்து சங்கத்தை வேறு கொடி வேறு எல்லாத்தையும் மாற்றி வச்சுட்டு அமைப்பு ரீதியாக நம்ம பின்தங்கிட்டு போயிட்டுருக்கோம். சரி, நாம் ஒற்றுமையாக இருந்தால் தாங்க உண்மையாலுமே நடக்கும். இப்போ ஒரு தைக்கு தட்டினா ஓசை வராதுங்க. ஒரு கூட்டமாக சேர்ந்தா நடக்கணும்னு எல்லாத்துக்கும் தெரியும்ல, அதே கதை தான். நாம் ஒன்று சேர்ந்தால் வெற்றி நிச்சயம், அது எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம ஒன்று கூடி தான் இப்போ சேர்ந்து செஞ்சாகணும். தனி முயற்சியாக செய்கிறது வாய்ப்பு இல்லை. நம்ம ஒற்றுமையாக இருந்தால் ஒண்டி தான் வெற்றி நம்மளுக்கு கூடி தேடி வரும். இன்னொன்று, நம்ம அனைவரும் நம்ம விசு பிரம்மா விஸ்வகர்மா சுவாமியும் காயத்ரி தேவி சுவாமியும் வணங்கி நம் தொழில் ரீதியாக பயன்படுத்தி அடுத்த தொழில் ரீதியாகவும் செல்வங்களும் சேரத்துக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்க நம்ம விஸ்வகர்மா காயத்ரி தேவியை வணங்கணும். நம்ம அது வந்து முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தோட வீட்லேயும் வாங்கி வைங்க. தொழில் ரீதியாகவும் இப்போ கடையிலையும் தொ தொழில் நிறுவனத்தில் மாற்றி வைங்க. உண்மையாலுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடு அரசு பேருந்தில் கூட ஒரு பஸ்ஸில் இருந்துன்னு சொல்லி ஃபோட்டோலாம் வந்துருந்து பார்த்துருந்தேன். அது வந்து தொழில் ரீதியாக ஒரு கடவுளுங்க. நம்ம வந்து அந்த சாமி நாம் கும்பிடாம வேற யார் கும்பிடுவோம்? நமக்கு உண்டான ஒரு கடவுள், அது சாமி கும்பிடாம விட்டுட்டு இருக்கோம். அதையும் நம்ம கும்பிடுவோம். கும்பிட்டு நம்ம வந்து எப்படின்னா அதாச்சு இதாச்சுன்னா சொல்லக்கூடாது. நம்ம என்ன செய்யணுமோ அதை யோசிச்சு கண்டிப்பாக செஞ்சிடலாம். நான் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருந்தேன், அது பார்த்துருப்பீங்கலாம். அதுக்கு வந்து எல்லாம் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க. கொஞ்சம் பதட்டப்படாம பேசு தம்பி. நீங்கள் உண்மையாலுமே சொல்கிறேன், இப்போ கூட பதட்டத்தோட தான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து அந்த அளவுக்கு யார்ட்டையும் பேசுனதில்லை. நேரடியாக பேசுகிறதும் ஒரு கேமராவில் ரெக்கார்ட் பண்ணி பேசுகிறதும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நான் ஒன்றும் பதிவு பண்ணிலாம் ரெக்கார்டு ஸ்கிரிப்ட் எழுதிலாம் பேசலை. எனக்கு மனசுக்கு தெரிஞ்சதை நான் பேசிகிட்டு இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஒன்று கூடி செய்யணும்னா நம்ம ஒரு கூட்டத்தோட டீமாக செய்யணும். நான் அதுக்கு உண்டான விஷயத்தை நான் ஆல்ரெடி தமிழ்நாடு முழுசும் ஒரு சில குரூப்லாம் ஓப்பன் பண்ணி தெ தெளிவாக குழுக்கள்லாம் வச்சு வாட்ஸ்அப் குழுலாம் இருக்குது. நம்ம பொழப்பு கட்சியே வாட்ஸ்அப் குழுவில் தான் நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் தவிர்த்துட்டு உண்மையாலுமே களத்தில் இறங்கி சந்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கூடிய சீக்கிரத்தில் வந்துருச்சுன்னா ஒன் இயர் தான் இருக்குது, ஒரு வருஷம் தான் இருக்குது. அந்த ஒரு வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம சமூகம் களத்தில் இறங்கி செயல்படுமா இல்லை ஏதோ சொல்லுவாங்களா அந்த மாதிரி போயிருமா அப்படின்னு தெரியல. நம்ம சமுதாயத்தை அழைத்து கொண்டு இருக்கிறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, பேரை கெடுக்கிறதுக்கும் ஆட்கள் இருக்காங்க. அதை காப்பாற்றுறதுக்கு நம்ம சமூகம் தான் நாம தான் இது பண்ணணும். சமூகம் என்ன செஞ்சது நீங்கள் கேள்வி நம்ம கேட்டுட்டு உட்காந்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நம்மது எப்படின்னா அரசாங்கம் நம்மளுக்கு இது செய்யறதுக்கு தயாராக இருந்தாலும் நாம் ஒரு ஒற்றுமையாக இருந்து கேட்டு கேள்வி இந்த மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க நம்ம கேட்கறதுக்கு ஒன்றும் தப்பு இல்லை, யாரும் திட்ட போகிறதில்ல. நாம் ஒரு ஒற்றுமையாக இருந்து யா யார் ஆட்சிக்கு வந்தாலும் நான் எல்லாரும் ஆட்சிக்கு வந்தாலும் நம்மளுக்கு நல்லது தான், சரிங்களா? நம்ம பொதுப்படையாக இருக்கணும். நம்ம சமூகம் வந்து பொதுவாக இருந்து நம்ம பொது பொது சமூகம் மாதிரி நம்ம சமூகம், நமக்குன்னு ஒரு சமுதாயத்திற்கு அந்தஸ்து இருக்குது. நம்ம ஒன்றும் இது பண்ணிக்க போகிறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு பொதுவான நம்ம சமூகம் தான், நமக்குன்னு ஒரு சமூகம், நம்மளுக்குன்னு ஒரு அடையாளங்கள் இருக்குது. அது தெரியாமல் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த விஷயத்துக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம சரி செய்யறதுக்கு உண்டான தீர்வுகளை எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது. உண்மையாக பொய்யா நீங்களே சொல்லுங்கள், கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் வீடியோ அதில் பதிவிடுவேன். இன்னொன்று அடிக்கடியுமே அப்டேட்லாம் வரும். நான் நிறையா விஷயங்கள் இருக்குது நம்ம சமுதாயத்துக்குன்னு செய்யறதுக்கு உண்டான விஷயங்களை நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ கைவினைஞர் முன்னேற்ற கட்சியில் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன செய்யணுமோ அந்த விஷயத்தெல்லாம் நானும் ஒரு செலவு ரீதியாகவோ இல்லை தெரியல, செலவுல அந்த அளவுக்கு நான் எதுவும் பண்ணல. என்னால் முடிஞ்சு என்ன பண்ணணுமோ அந்த விஷயத்த நாலு பேர்த்திட்ட சொல்லுவேன். இந்த மாதிரி நான் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். நாம் வந்து எல்லாரும் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நீ தொழிலை பாரு அப்படின்னுவாங்க. உண்மை தான், தொழிலை தான் பார்க்கணும், தொழில் தான் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் பெற்றவங்களை பார்க்கணும், எல்லாம் பார்க்கணும் தான், உண்மைலாம் உண்மைதான் அது. அந்த விஷயத்துக்கு நம்ம செயல்படுத்திட்டு ஒரு ப ஒரு பத்து பர்சன்டேஜ் நம்ம சமூகத்துக்காக உழைக்கிறது ஒன்றும் தப்புலாம் இல்லை. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் நம்மளை வயசு கோளாறு ஒரு சில விஷயத்தெல்லாம் செய்ய தோணும். நெக்ஸ்ட்டு நம்மளுக்கு பணம் இருந்தால் தான் எந்த விஷயமா பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒட்டுக்காக இருந்தால் மட்டும் தான் செய்ய முடியும். அதுக்கு நம்ம வந்து கூட்டு முயற்சியில் தான் செயல்படுத்த முடியும். தனி ஒருத்தராக எதுவுமே செய்ய முடியாது. அந்த விஷயத்துக்கு நானே ஒரு தொழில் ஆரம்பித்து என்னையோட சிறிய வயதில் தொழில் ஆரம்பித்து கொஞ்சம் இப்போ தான் ரன் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நான் அதிகமாக எதுவும் வீடியோ அப்டேட் எதுவும் போடலை, போஸ்டே போடல, அதிகமாக போட்டிருக்க மாட்டேன். என்னோடய முகநூலில் கூட பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ முகநூல்லையும் பதிவிடுவேன். என்னடா தம்பி அப்படின்னு அதை யாரும் சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன சொல்ல முடியுமோ சொல்லுவேன். ஏன்னா நேரடியாக நான் போய் ஒரு கூட்டத்தில் பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நான் ஏற்படுத்திக்கல, நான் ஏற்படுத்தவும் போகல, அங்கே போகலை எனக்கு. ஏன்னா ஒரு சில பதட்டங்கள் நீங்கள் தான் வீடியோவில் பார்த்துருப்பீங்களே, பதத்தை பட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன். இப்பயும் பதட்டமாக தான் இருக்குது எனக்கு பேசுகிறதுக்கு, பேசவே வரல. முடிஞ்ச அளவுக்கு என்ன செய்யணுமோ அந்த விஷயத்த செய்யலாம். ஒரு சில பேர் வந்து நான் அந்த இதில் தான் இருப்போம், இளைஞர்கள்லாம் அதில் தான் செயல்படுவோம் அப்படின்னு மாதிரிலாம் போட்டிருந்தீங்க. எதெல்லாம் செயல்பட்டாங்க என்ன, நம்ம சமுதாயம் ஒரு ஓகே ஒரு நல்ல பாதைக்கு வந்தாச்சு, நம்ம வந்து செஞ்சிட்டோம் அப்படின்னு தான் வருவோம். நம்ம நமக்குன்னு உண்டான இடத்த உருவாக்குறதுக்கு யாரும் முன் வரல. எல்லாரும் அமைப்பு ஆரம்பிக்கிறது என்ன போதும், ஒரு நூறு பேர் சேர்ந்தாலும் அமைப்பு ஆரம்பிச்சிடலாம், கட்சி ஆரம்பிச்சிடலாம். அது எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். உண்மையாக பொய்யான்னு பார்த்து நீங்களே செயல் பண்ணுங்க. செயல்படுறது தான் ரொம்ப கஷ்டம், செயல்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுமோ அந்த விஷயத்த பண்ணலாம். நான் வந்து உங்கள் முன் வந்து செஞ்சீங்கன்னா நானும் உங்கள் பின்னாடி தொடர்ந்து அந்த பாதையிலே வழி வழி எப்படின்னா நீங்கள் சொல்கிற வழி வழி இதுக்கு ஏற்ற மாதிரி நாமளும் செய்ய போகிறோம். செய்ய மாட்டோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. யாரும் வந்து இந்த இந்த அமைப்பில் இருக்கோம் அந்த அமைப்பில் இருக்கணும்னு இல்லை. நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு நம்ம தெளிவாக ஒரு அமைப்பு டீமாக இருந்தால் நம்மளை யாருங்க சொல்ல போகிறா? நம்மளை யாரும் பேசுறதுக்கு உண்டான தகுதியே அவங்களுக்கு இல்லை. நம்ம தகுதியை நாம் தான் கெடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம தகுதியை நாமளே அழிச்சிட்டு இருக்கோம். அந்த தகுதியை உருவாக்குறதுக்கு உண்டான வேலைகளை முன்னெடுப்போம். நம்மளது வெற்றி நிச்சயம்.